சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் ஆறு மூன்று எட்டு இரண்டு நான்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இதை திமுக ஆட்சிக்கு வந்தாலே மக்களுக்கு விரோதமாக தான் செயல்படும், உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, நாட்டை கொட்டேச்சவராக ஆக்கிடுவாங்க அப்படின்னு எத்தனையோ பேர்கள் சொன்னாங்க. குறிப்பாக நான் seeman அவர்கள்லாம் பல முறை வந்து சொல்லியிருக்காரு. யார் கேட்டா அதிமுக பத்து வருஷமா இருந்துச்சுப்பா, இவங்களும் இருந்துட்டு போறாங்களே, ஒரு தடவை வரட்டும், இவங்க வந்தாதான் சனாதன சக்திகளுக்கு வந்து எதிராக செயல்படுவார்கள், மக்களை பாதுகாப்பார்கள், அப்படியே மக்கள் வந்து கொண்டாடும் வகையான ஒரு ஆட்சி கொடுப்பார்கள் அப்படின்னு எத்தனையோ பேர் கம்பு சுத்துறாங்க. அப்படி கம்பு சுத்தின பல பேர் வந்து இன்னைக்கு திமுக எதிராக இன்னைக்கு கம்பு சுத்திருக்காங்கிறது வேற கதை. அப்ப இப்படிலாம் இருந்துச்சு. அப்படி இந்த மோசமான திமுக ஆட்சி வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது யார் தெரியுமா? யூடியூபர்ஸ். நல்லா கேட்டுக்கோங்க, யூடியூபர்ஸ். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து திமுக ஆதரவாக தான் பல பேர் பல பேர் என்ன பல ஊடகங்கள் அப்படிதான் இருந்துச்சு, அது வேற கதை. ஆனால் இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க, இந்த யூடியூப் யூடியூப் சேனல் யூடியூப் சேனலில் தான் வந்து ஸ்டாலின் தான் வராரு, அதை பண்ண போறாரு, இதை பண்ண போறாரு அப்படின்னு இந்த social media வில் வந்து பெருமளவிற்கு திமுகவுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி ஒரு வழியாக ஆட்சிக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. திமுகவும் யூடியூப்பை நம்பி தாங்க இருக்கு இன்னைக்கு. உண்மையிலே சொல்றேன், திமுகவுக்கு பெரும் பிரச்சனை தெரியுமா? அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் கிடையாது, பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அந்த செய்தி ஊடகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் கிடையாது. யூடியூப்பை பார்த்தா பயம், அதனால தான் யூடியூபர்ஸாக பார்த்து தூக்கிறது. திமுக எதிராக எவன்லாம் பேசுறானா மொத்தமாக தூக்கலாம் தூக்கிறது. சவுக்கு சங்கரா இருக்கட்டும், ஃபெலிக்ஸா இருக்கட்டும், அண்ணன் சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இன்னும் பல பேரா இருக்கட்டும், மாரிதாசா இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. திமுகவுக்கு எதிராக எவெல்லாம் social media வில் இயங்குறானோ அத்தனை பேரும் எதுக்கு வளர்ச்சி தூக்குறாங்க? எதுக்காக தான்? அப்போ யூடியூப்பை பார்த்து, யூடியூபர்ஸை பார்த்து திமுகங்கிறது பயப்படுது. அப்பனா அதே போல நல்லா புரிஞ்சுக்கோங்க, யூடியூப் யூடியூபர்ஸை பார்த்து பயப்படுது அப்படின்னா திமுகக்கு எதிராக யூடியூபர்ஸ் இயங்கக்கூடாது அப்படின்னு திமுக நினைக்குது அப்படின்னா, அதே போல திமுக சொம்பு அடிச்சுக்கிட்டு இயங்கணும், திமுக செய்யக்கூடிய தவறுகளை வெளியே தெரியாம வந்து பூசி முழுகிறதுக்குன்னு சில யூடியூபர்ஸ் இறக்கி விட்டுருவோம்ல, அந்த மாதிரி யூடியூபர்ஸை பல பேர் இறக்கி விட்டுருக்கு. பல பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதுல வந்து தன்னை வந்து வெளிப்படையாக சொல்லிக்க மாட்டாங்க அவங்க. இப்போ நான் வந்து சொல்லுவேன், நான் ஒரு தமிழ் தேசியவாதி, நான் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லுவேன். ஆனால் சில பேர் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்காம மறைமுகமாக திமுக சொம்படிச்சுக்கிட்டு அதை வைத்து கொண்டு பிளப்பட்டக்கூடிய பல பேர் இங்கே இருக்காங்க. ஏன் மறைமுகமாக பல தொகைகள் வருது. பிச்சைக்கார மாதிரி தெரிஞ்சிருப்பான், அதுக்காண்டி பிச்சைக்காரர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. பணம் இல்லாதவர் போல வந்து இருந்தவர், பொருளாதார ரீதியாக வந்து பெருசாக மேம்படாமல் இருந்த நபர் திடீர்னு திமுக சொம்படிக்கிறான், அவனை திடீர்னு காசு பணங்கள்லாம் வருது, எப்படி நமக்கு புரியல. அப்படி இது எப்படிலாம் வருதுங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய ஒரு உறவுகள் நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ் தேசியவாதிகள் திமுக எதிர்க்கக்கூடியவர்கள், தமிழ் தேசியவாதிகள் இருக்கட்டும் இல்லை மற்றவர்கள் இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு, அதே போல திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடியவன் திடீர்னு அடிப்பாங்க, அவன் எப்படி திடீர்னு பணக்காரன் ஆகிறான் எப்படி அப்படின்னா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆய்வு செஞ்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம் நம்ம லேகிய வியாபாரி முக்தார், அவனை தான் நம்ம பேச போறோம். ஐயோ தப்பா சொல்லிட்டேனே, மறந்துட்டேங்க. சே ரொம்ப இதாங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு மாற்றி சொல்லிவிட்டுருவேன், லேகிய வியாபாரி இல்லை, லேகிய வியாபாரிக்கு அசிஸ்டண்டா இருந்த இந்த முக்தார் லேகிய வியாபாரி பேர பசங்களா, இந்த இந்த இதை சாப்பிடாதீங்க பேர பசங்களா, இது சாப்பிடுங்களா பேர பசங்களா அப்படின்னு சொல்லும்போது அதை வீடியோவாக எடுத்து காணொலியாக எடுத்து பதிவேற்றம் செய்து பரப்புரை பண்ணிட்டு இருந்த இந்த முக்தார் திடீர்னு எப்படி நெறியாளராக வந்தாரு, திடீர்னு எப்படி பெரிய ஆளுமைன்னு சொல்லி வெளியே காட்டிக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பல காணொலி போட்டிருக்கோம். இந்த முக்தார் சமீபத்தில் கேவலப்பட்டு போய், அசிங்கப்பட்டு போய், வெக்கப்பட்டு போய், வேதனைப்பட்டு போய், துக்கப்பட்டு போய், துயரப்பட்டு போய் இருந்திருக்கான். அதை வெளியே தெரியாம எப்படி பூசி மொழியிருக்காங்கிறத அவன் போட்ட வீடியோ பார்த்தா தெரியும். அவனுடைய my India twenty four seven அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ல முக்தார் ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல. அந்த வீடியோ வீடியோ போய் பாருங்க. அதன் பிறகாக நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். திமுக எப்படிலாம் சும்படிக்கலாம் மறைமுகமா, கருத்துருவாக்கத்தை ஒரு கருத்துருவாக்கத்தை திமுக எதிராக எந்த ஒரு கருத்து கருத்துருவாக்கமும் வந்துடக்கூடாது, அதுக்கு ஆதரவாக எதிராக வந்தா கூட அதை எப்படி பூசி மொழிகி ஆதரவாக மாத்தலாம் அப்படிங்கிறத முக்தார்ட்ட இருந்து எல்லாரும் கத்துக்கலாம். பல கருப்பையான ஒரு நபர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அவர் வந்து கூப்பிட்டு பேட்டி எடுக்க கூப்பிட்டுருக்காரு. பல கருப்பையா அவர்களை வந்து பேட்டி எடுக்கும்போது அண்ணன் seeman பற்றி கேட்கிறாரு. அவர் உடனே சீமானை வந்து விமர்சிச்சு பல கருப்பையா பேசுறாரு. இப்ப நம்ம அதுக்கெல்லாம் வழக்கு ஆயிரம் தடவை கொடுத்தாச்சு. பல அது எத்தனை எல்லாரும் ஒரே கேள்வி கேட்பாங்க, எத்தனை தடவை கொடுக்குறது? அங்க அதை தள்ளி விடுங்க. முக்தார் எடுத்த பேட்டியில பல கருப்பையா பேசும்போது முதல்ல வந்து அண்ணன் seeman அவர்களை விமர்சிச்சு பேசுறாரு. பிறகாக வந்து பார்த்தோம்னா திமுக பக்கம் வந்துறாரு. திமுக பக்கம் வரும்போது திமுக அரசினுடைய நிர்வாக தோல்வியை சொல்லுகிறார் பழ கருப்பையா. அதுல குறிப்பா ஸ்டெர்லைட், ஸ்டெர்லைட் என்ன அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தா தானே அப்படின்னு. அதிமுக ஆட்சி காலத்துல சுட்டார்கள். ஆமா, அந்த குற்றவாளிகள் யாருங்கிறத திமுக ஆட்சி காலத்துல அருணாச்சல நானே வெளியிட்டாங்க. யார் யாரு குற்றவாளிகள் அதை பற்றின முழு விவரத்தையும். இப்போ வரைக்கும் கைது செய்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன்? அந்த அந்த மாதிரியான கேள்வியை அவர் எழுப்புறாரு. சரிதான், அது வந்து எழுப்பணும். அதுக்கு உடனே முக்தாரு, ஆ அதெல்லாம் நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க, அதெல்லாம் நீதிமன்றம் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏண்டா டேய், நீதிமன்றம் என்ன பண்ணிட்டு இருக்கா? இவன் மாத்தி விடுறாங்க அவன் முக்தாரு. இவனை மாதிரி எச்ச யாருக்கையா பார்த்துருப்பீங்களா? காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது யாரு? அங்க சுட்ட ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு தெரியுமா அந்த திமுக அரசு? தெரியுமா தெரியாதா உங்களுக்குலாம்? டே முக்தார், உனக்கு தெரியுமா நீதிமன்றம் என்ன பண்ணுது? எங்க கேட்கிற நீதிபதிகள் என்ன பண்றாங்க? நீதிமன்றம் என்ன பண்ணுது? அங்க என்ன பண்றாங்க? அங்க என்ன பண்றாங்க? திமுக அரசு எதுக்கு இருக்கு? அப்புறம் அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தா தானே. அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துச்சுன்னா அப்ப வந்து அந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டிய கடமை திமுக இல்லையா? அப்புறம் ரெண்டு கூட்டு கவனியா இருக்கீங்களா? கேள்வி வரும்ல. அதை பூசி முழுகிறான். அடுத்து அப்படி இங்கிட்ட வருவோமே, கள்ளச்சாராய மரணங்கள். கள்ளச்சாராய மரணங்கள் பற்றி அதே போல பேசுறாரு. உடனே அதெல்லாம் என்ன நீங்க என்னங்க அப்படிலாம் இல்லைங்க இப்படிலாம் இல்லைங்க, ஸ்டாலின் வந்து குடும்பத்துக்கு மூவாயிரம் கொடுக்குறாரு, வந்து மாணவிகள் கொடுக்குறாரு, மாணவர்கள் கொடுக்குறாரு, தாய்மார்கள் கொடுக்குறாரு, எவ்வளோ பண்றாரு, எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்றாரு, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு போட்டு புரட்டி அப்படியே எப்படின்னு அப்படியே சப்பாத்திட்டுவோம்ல. திமுக பத்தி யாருமே பேசிடக்கூடாதுன்னு செந்தில் வேலு கூட தோத்து போயிருவாப்புலங்க. இந்த மாதிரி முக்தார் மாதிரி ஒரு கேவலமான நபர்களை நம்ம பார்த்திருக்கே மாட்டோம். ஏன்டா டேய், திமுக பத்தி யாரும் குறைய சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கான், தெளிவா இருக்காங்க. அவன் யாரு யாரு காணாலும் இவங்க எல்லாம் அப்புறம் இவங்களை கொண்டாடி இருக்கிற ஒரு கூட்டம். கமெண்ட்ல போய் பார்க்குறேன், அண்ணா சூப்பர் அண்ணா முக்தார் நான் வேற லெவலில் கேள்வி எங்கடா புடுங்குறான், எங்க புடுங்குறான், என்ன சூப்பரா கேள்வி கேட்கிறான்?
திமுகவுக்கு சப்ப கட்டு கட்டுறான், முட்டு கொடுக்குறான், அதை விட்டு என்ன வேற என்ன செய்யறான்? இப்ப நான் கேட்கிறேன், ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடத்தின குற்றவாளிகளை இப்போ வரைக்கும் தண்டிக்காம அருணா ஜெயசீலன் ஆணையம் வெளியிட்டாங்க. ஏன் குற்றவாளிகள் தண்டிக்கவில்லை? நடவடிக்கை ஏன் திமுக அரசு எடுக்கவில்லை? வேங்கை வயல மலம் கலந்த குற்றவாளிகளை இப்போ வரைக்கும் திமுக அரசு ஏன் கை கண்டுபிடிக்கவில்லை சொல்லுங்க? இன்னைக்கு இன்னைக்கு பெரிய ஹாட் டாபிக்காக என்ன போயிட்டு இருக்கு? நேற்று நடந்த அந்த விமான சாகச விஷயத்தில் அந்த நிகழ்ச்சியில் வந்து ஐந்து நபர்கள் வந்து உயிரிழந்துட்டாங்க. அப்ப அதுவும் திமுக அரசுடைய நிர்வாக தோல்வி. இதை பற்றி கேள்வி எழுப்பதற்கு எவனுக்காவது முதுகெலும்பு இருக்கா? திமுக அரசுடைய நிர்வாக தோல்வியால அஞ்சு உசுறு அனாமத்தா போயிருச்சே, அது யாரு பொறுப்பேற்பா முக்தாரு? இதை கேள்வி கேட்டுறியா நீ? நல்ல நீ நல்ல மனுஷன் தான் கேள்வி கேட்ப, கேட்பியா நீ? ஏன் கேட்க மாட்டா? கேட்க மாட்ட நீ. என்ன எதுக்கு? என்ன அவங்க வந்து திமுக அவனுக்கு ஃபண்டிங் பண்றாங்க, பல காசுகளை பாக்குற, அதனால தானடா அங்க மீனவர்களை பிடிச்சி மொட்டை அடிச்சு விடுறான். கண்டனா எதிர்ப்பு? ம். அவர் பவன் கல்யாண் பேசுறாரு, அதுக்கு ஏதாவது திருப்பி பேசுவான். அப்ப என்ன பண்ணுவீங்க? திமுக எதிராக எந்த யூடியூபர்ஸ் பேசுறான் தூக்கவனா, இந்த விஷ்ணு பேசுறானா விஷ்ணு தூக்கு, கைது பண்ணு, உள்ள போடு, குண்டாச போடு, இதைத்தானே பண்ணுவீங்க. யூடியூபர்ஸை பார்த்து பயப்படுகிறது திமுக, திமுக அரசு. இதோட பெரிய காமெடி என்ன தெரியுமா? இன்னொரு காமெடி உங்களுக்கு சொல்றேன்னு. இந்த மாதிரி ஒரு கோமாளி கூட்டத்தை நீங்க பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து அந்த கோமாளி கூட்டத்தை அறிமுகப்படுத்துறேன். அதாவது செல்வ பெருந்தகை இருக்கார்ல, நம்ம காங்கிரஸ் கட்சி தலைவர், பாஜகவை கண்டித்து அக்டோபர் பதினாலில் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குறித்து அவதூறு பரப்பும் பாஜகவை கண்டித்து அக்டோபர் பதினாலில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கண்டன கூட்டம். ராகுல் காந்தியை பற்றி அவதூறு பரப்புறாங்கன்னா இதுக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமா? கண்டன கூட்டம் தேவையா? அதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பேச்சா? அதாவது எவன் அவதூறு பரப்புறானோ social media லையோ இல்லை எதுலையோ அவதூறு பரப்புனா social media பரப்புவான். இப்போ இப்போ அவதூறு பரப்புனா எவன் அவதூறு பரப்புனா அவன் ஐடி எடுத்து இவன் தான் அவ அவதூறு பரப்புறான் அப்படின்னு அவன் மேலே ஒரு புகார் போட்டா நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. புகார் போட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. இதானே லீகல் டீம் வச்சிருக்கீங்களா இல்லையா? இது இதுக்கு ஒரு அவதூறு பரப்புறாங்க, இதுக்கு ஒரு கண்டன கூட்டமா? மீனவர் பிரச்சனைக்கெல்லாம் நீ என்ன எங்கேயுமே கண்டன கூட்டம் போட்ட மாதிரி தெரியலையே. இது வந்து இந்தியா கூட்டணி, நீங்க எல்லாம் பார்த்துக்கோங்க. இதுல முதலமைச்சர் வந்து என்ன பேச போறாரு? இதுல என்ன பேச போறாரு? அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா, என்ன பேச போறாரு? இந்த மாதிரி ராகுல் காந்தி பத்தி யாரும் வந்து அவதூறு பரப்பாதீங்க சொல்ல போறாரா? அவர் யூடியூபரா? எனக்கு புரியல. அவர் முதலமைச்சரா ட்ரீட் பண்றீங்களா இல்ல யூடியூபரா ட்ரீட் பண்றீங்களா? செந்தில் பாலாஜி கைது பண்ணதுக்கு யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்காரு ஐயா ஸ்டாலின். திருப்பி அடிச்சா நான் தாங்க, நீங்க திருப்பி நான் திருப்பி அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் எங்கிட்ட மோதி பார்க்காதீங்க அப்படின்னு யூடியூபர்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்காரு. என்னப்பா எப்ப அவதூறு பரப்பை பத்தி யாரும் சொல்றதுன்னு இல்லப்பா. திமுகவுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய அத்தனை அந்த ஹை ஹைனா கூட்டம் சொல்லுவாங்க. இப்ப அப்படிதான் பேராயிடுச்சு. லியோ படத்துல வந்து ஹைனா நாய் இருந்துச்சு முன்னாடி, இந்த கொத்தடிமைகள் நாய்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஹைனாஸ் அப்படின்றாங்க. பல பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஹைனா கூட்டம் இருக்குல்ல, அந்த ஹைனா கூட்டம் எப்படி பிராண்டுது அப்படிங்கறத வந்து பாருங்க. யார் அவதூறு பரப்புறது? எவன் அவதூறு பரப்புறது? இவருடைய தமிழ் தலைவர்களை கொச்சப்படுத்துறது யாரு? பாருங்க உறவுகளை, இவங்கெல்லாம் கட்சி தலைவர்கள், இவங்கெல்லாம் மக்களுக்கான தலைவர்கள். இவங்க அதிகாரத்துல இருந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்க? அவங்க தலைவரை தப்பா பேசிட்டா அவதூறு பரப்பிட்டா சொல்லி இதுக்குன்னு கூட்டம் போடுவாங்களாம். தேசிய கட்சியுடைய ஒரு மாநில தலைவருங்க பேசுறாரு.
ஷோ, மக்கள் பிரச்சனை ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க. பணம் பரந்தூர் விமான விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே மக்கள்லாம் போராடுறாங்க. அதுக்கு ஒரு கண்டன கூட்டம் போடுங்களேன், போடுங்களேன் பார்ப்போம். லேக்கப் டெத் நடக்குது, அதெல்லாம் நடக்கக்கூடாது, ஒரு கண்டன கூட்டம் போடுங்களேன். போடுவீங்களா? கண்ணாடியை பார்த்து காரை துப்பிக்க வேண்டியதுதான். ஏன்னா உங்க கூட்டணி கட்சி ஆட்சி தானே. இது மாதிரி வெட்கக்கேடான நிலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் இருபத்தாறுலையாச்சும் மக்களே நல்லா சிந்தித்து செயல்பட்டு வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம்.